ஹாய் மக்களே, நான் உங்கள் கார்த்தி சரோ.
ஹாய் மக்களே, நான் உங்கள் கார்த்தி சரோ. இன்னைக்கு என்ன வீடியோ பார்த்தீங்கன்னா எங்களோட ஆனிவர்சரி ஸ்பெஷல் வீடியோ தான்.
எஸ்,
அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, நாங்கள் வந்து ஒரு வருஷத்துக்கு அப்புறம் நாங்கள் பழனி போக போகிறோம். ஸோ அந்த வீடியோ தான் வரப்போகுது, கண்டிப்பாக பாருங்க. பழனி வீடியோ அப்படிங்கறதுனால என்ன இந்த ஸ்பெஷல்னு சொல்றேன்னா, எங்களோட மேரேஜ் அங்கதான் நடந்துச்சு.
ஆமாம்,
அது வந்து எங்களுக்கு ஒரு ஸ்பெஷல் தான். ஸோ அதனாலதான் எங்களுக்கு ஸ்பெஷல் வீடியோ சொல்லி நான் சொல்லியிருக்கேன். எங்க நடந்தது அப்படின்னு சொல்லி நாங்க கண்டிப்பா இந்த வீடியோல சொல்லி சொல்றோம். நாங்க அந்த கோயிலையும் நாங்க போற கண்டிப்பா பாருங்க.
பாருங்க,
எங்களோட கல்யாணம் நடந்தது சொல்லும் போல ஒரு பெரிய விஷயம்தான். எங்கெங்கயோ எப்படி எப்படியோ போய் எங்க கல்யாணம் அந்த இடத்துல நடக்க வேண்டியதா ஆயிப்போச்சு. ஸோ வந்து அதனால எங்களுக்கு ரொம்ப ரொம்ப ஸ்பெஷல் வீடியோ தான்.
ஸ்பெஷல் வீடியோ
சரி, ஓகே. எங்களோட சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படியே பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க.
கிளிக் பண்ணிக்கங்க.
இப்போ வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
சரி வா போகலாம்.
இன்னைக்கு பழனிக்கு யார் யார் போக போறோம்னு பாத்தீங்கன்னா, இவரோட பெரியம்மா, பெரியப்பா, தங்கச்சி, குட்டி பையன், நாங்க ரெண்டு பேரும் நாங்க போக போறோம். தம்பி வந்து வரல, ஸ்கூல் போயிருந்தார். தீபக் ஸ்கூல் போயிட்டான், பரணி வந்து வரலன்ட்டா. ஸோ வந்து இதுல பாத்தீங்கன்னா நானும் அத்தை இவர் நான் போறதா தான் இருந்துச்சு. ஆனா மாமா வந்து திடீர்னு வரேன்னு சொல்லி சொல்லி பாராட்டி ஸோ நாங்க எல்லாருமே போக போறோம். என்ன அப்படின்னா, நாங்க பழனி வந்து ஈவினிங் தான் போக போறோம். ஈவினிங் எதுக்காக போறோம் அப்படின்னா, அந்த லைட்டிங்லாம் வந்து பழனியில அந்த வியூ பாயிண்ட் வந்து சூப்பரா இருக்கும் பாக்குறதுக்கு.
சூப்பராக இருக்கும்.
என்னதான் பகல்ல போனாலுமே நல்லா பார்க்கலாம்னு வச்சுக்கோங்க. பட் இருந்தாலும் பழனி மலையில இருந்து அந்த வியூ பார்த்தோம்னா அவ்வளவு சூப்பரா இருக்கும். ஸோ அதுக்காக தான் நாங்க வந்து ஈவினிங் போறோம். ஆஹ் எப்போ போனாலும் நாங்கள் ஈவினிங் டைம் தான் போவோம். அதே மாதிரி இந்த டைம் ஈவினிங் எனக்கு அந்த வியூ பாயிண்ட் பாக்குறதுக்காக போனோம். ஆஹ் நாங்கள் வந்து முருகனை பா பாக்குறதுக்காக நாலு மணிக்கு வந்து நாங்கள் கிளம்ப போறோம். ஸோ வந்து எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. சரி, நம்ம கல்யாணம் பண்ணோம். அது இந்த இந்த உனக்கு தெரியமாமா இன்னைக்கு என்ன கிழமைன்னு?
வெள்ளிக்கிழமை கரெக்டாக நம்ம கல்யாணம் ஆன அந்த இயர் அந்த டேவும் பார்த்தீங்கன்னா வெள்ளிக்கிழமை வந்துச்சு.
எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு, ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
அஞ்சு வருஷம் கழிச்சு கரெக்டாக வெள்ளிக்கிழமை வந்திருக்கு. கரெக்டாக
ஏன்னா எங்க மேரேஜோட நடந்த டே பாத்தீங்கன்னா அதே வெள்ளிக்கிழமை தான், ஆஹ் இதே டேட்டு தான். ஸோ எந்த கோயில்ல கல்யாணம் ஆச்சோ அந்த கோயிலுக்கே நாங்க போறோம் அப்படிங்கிறது வந்து ரொம்ப சந்தோஷமா இருக்கு, ரொம்ப ஹாப்பியாவும் இருக்கு.
சந்தோஷமா இருக்கு.
என்ன சொல்றது, கல்யாண நாளுங்கிறது வந்து எல்லாத்துக்கும் மாறி மாறி வரும். ஏதோ ஒரு விஷயத்துலதான் வந்து கரெக்டா அந்த டேட்லயும் வரும், அதே கிழமையில வரும். இந்த தடவை எங்களுக்கு வந்து எங்களுக்கு வந்து எல்லா எல்லாமே கரெக்டான டைமிங்ல வந்திருக்கு. பட் வந்து நாங்க கல்யாணம் பண்ண டைமிங் மட்டும்தான் மாறும் தவிர அந்த கிழமை டேட்டு அதாவா தான் இருக்கு. ஸோ அது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இவரு கூட அதை யோசிக்கவே இல்லை. நான் தான் சொன்னேன் மாமா இன்னைக்கு
இல்லை எனக்கு யோசிக்கல டக்குன்னு, அப்படி சொல்ல வந்து எனக்கு ஞாபகம் வந்துச்சு டக்குன்னு. ஆமாம், ரொம்ப சந்தோஷம் இந்த டேல வந்தது. ஸோ வாங்க பழனிக்கு போகிறோம். பழனி எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். ஜில் கிளைமேட்ல ஈவினிங்ல சூப்பராக இருக்க போகுது பழனி.
பட் இருங்க, இது சொல்ல மட்டும் பழனியில வேற போன் அலௌடு, இப்போ மொபைல் அலௌடு இல்லைன்னு வேற சொல்லியிருக்காங்க. ஸோ அங்க போய் எப்படி வீடியோ எடுக்க போறோம், என்னென்ன பண்ண போறோம்னு எங்களுக்கே தெரியல.
என்ன தெரியுதுன்னு தெரியல,
போன்ல வந்து கீழே வந்து உட்காந்து
ஏன்னா ஆளாளுக்கு ஒருத்தர் ஒன்று ஒன்று சொல்கிறாங்க. அதனால அது நான் கரெக்டாக இது டெஸ்ட் பண்ண முடியல. ஸோ நேரில் போயிடுறோம், பார்த்துட்டு அங்கே சொல்கிறேன் என்ன ஃபோன் எடுத்துகிட்டு போக முடியுமோ எடுத்துகிட்டு போக முடியாது அங்கே தெரியல. ஸோ போய் பார்க்கலாம் வாங்க.
முடிஞ்ச அளவுக்கு போட்டோஸ் எடுக்கணும்னு நாங்க நினைக்கிறோம், வீடியோஸ் எடுக்கணும்னு நினைக்கிறோம். நாங்க கல்யாணம் பண்ண கோயில் கீழே இருக்கனால அது ஒன்றும் பிரச்சனை இல்லை, அது வந்து எடுத்துறோம்னு வச்சுக்கோங்க.
பிரச்சனை இல்லை,
மேலே போய் அந்த ஓம் முருகான்னு போட்டிருக்கோம் அந்த வியூல எடுக்கணும் அப்படிங்கிற ஒரு ஆசை இருக்கு. ஸோ வந்து அது எடுக்க முடியுமா முடியாதா அப்படிங்கிறது வந்து பாத்திரலாம்.
தெரியல, பார்க்கலாம் என்ன நடக்குதுன்னு தெரியல. எடுக்கிறோமா எடுக்கலையான்னு சரி பார்ப்போம் வாங்க.
சரி ஓகே, நம்ம கிளம்பலாம், டைம் ஆயிடுச்சு.
நாங்கள் வந்து இப்போ பழனி வந்துட்டோம். இதெல்லாம் பார்த்திங்கன்னா அந்த அவுட் சைடில் இருக்க கடைகள் தான். பார்க்கிங் எங்கே இருக்குன்னு சொல்லி கேட்டுட்டு கார் பார்க்கிங் பண்ணிவிட்டு நாங்கள் போயிட்டுருக்கோம். செப்பல் போய் அங்கே கழட்டிக்கலான்னு சொல்லிட்டு நாங்கள் நடந்து போயிட்டுருக்கோம். இதில் என்ன அப்படின்னா ஃபோன் யூஸ் பண்ண முடியுமா முடியாதான்னு எங்களுக்கு தெரியல. ஸோ யூஸ் பண்ண முடிஞ்சால் கண்டிப்பாக வந்து வீடியோஸ் ஃபோட்டோஸ் எடுக்கிறோம் நாங்கள். சரி ஓகே நடந்து போகலான்னு பார்த்தா இந்த தடவை பார்த்திங்கன்னா நிழலுக்காக நிறையா போட்டிருந்தாங்க மேலே ஷீட்டு நல்லா தான் இருந்துச்சு. அதில் நடந்து போகிறதுக்கு பார்த்திங்கன்னா கடைகள் வந்து முதல்ல இருந்ததை விட இப்போ கடைகள் பார்த்திங்கன்னா கம்மியாக தான் இருக்குது. பட் இருந்தாலும் பரவாயில்ல, அந்த அளவுக்கு ரஷ் இல்லை. சரி ஓகே போகலான்னு சொல்லிட்டு நாங்கள் போயிட்டுருக்கோம். முன்னாடி என்ட்ரன்ஸில் பார்த்திங்கன்னா நம்ம விநாயகர் இருக்கார். அவரை கும்பிட்டுட்டு நம்ம மேலே போகலான்னு சொல்லிட்டு நாங்கள் கீழே செப்பல் விடுற இடத்துல செப்பல் விட்டுட்டு விநாயகர் கும்பிட்டு நாங்கள் மேலே ஏற ஆரம்பித்தோம். அதுக்கு முன்னாடி பார்த்திங்கன்னா நம்ம எங்கே கல்யாணம் பண்ணோம் அப்படிங்கிறத பற்றி சொல்கிறோன்னு சொல்லி சொல்லியிருந்தோம். கண்டிப்பாக சொல்கிறேன். அடுத்து நெக்ஸ்ட் வீடியோவில் வந்து நான் சொல்கிறேன் அது எந்த கோயில் அப்படின்னு சொல்லி கண்டிப்பாக அதோட வீடியோவும் நான் போடுறேன். அதை பற்றி நாங்கள் சொல்கிறேன். அடுத்தது பார்த்திங்கன்னா சரி ஓகே வளையல் வாங்கலாம்னு சொல்லி போயிருந்தேன். எனக்கு வந்து நான் கல்யாணத்தன்னைக்கு போட்ட பொண்ணு வளையல் போடணுன்னு ஆசை வந்துருச்சு. ஸோ அதுக்காக தான் நாங்கள் போட்டு சைஸ் எல்லாம் போய் பார்த்துட்டு இருந்தோம். இதில் என்ன அப்படின்னா மாமா வாங்கி கொடுப்பாருன்னு ரொம்ப எதிர்பார்த்துட்டு இருந்தேன். ஆனால் வந்து நான் எதிர்பார்த்துட்டு இருந்தேன் அதே மாதிரி மாமா வந்து வாங்கி எனக்கு போட்டு விட்டாரு. ரொம்ப சந்தோஷம். ஏன்னா வந்து எனக்கு அதே கிழமை அதே டேட்டு அதே கோயில் அப்படிங்கிறப்போ ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அப்போ போட்ட வேலையில் அப்போது கல்யாணத்தப்போ ஒரு பதட்டம் ஒரு பயத்தில் நாங்கள் இருந்தோம். ஆனால் இப்போ அந்த அளவுக்கு இல்லை. எல்லாருக்கிட்டையும் நாங்கள் சொல்கிற அளவுக்கு நாங்கள் வந்து வந்துட்டோம். எல்லாமே இது எல்லாமே உங்களால் மட்டும்தான். அதுக்கப்புறம் வந்து யாழ்மித்திரனுக்கு வந்து ஏதாவது பொம்மை வாங்கலாம்னு சொல்லிட்டு அவனுக்கு அந்த பொம்மையை வாங்கிட்டு நாங்கள் வந்து வீட்டுக்கு கிளம்பிட்டோம். நைட்டு பாருங்கள் பழனியோட வியூ எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு நாங்கள் கீழேருந்து காமிச்சிருக்கோம்.
வீட்டுக்கு கிளம்பிட்டோன்னு சொல்லி சொன்னோம் பார்த்தீங்களா. வீட்டுக்கு கிளம்புறதுக்கு முன்னாடி தான் அந்த கோயில் எந்த கோயில் அப்படின்னு நாங்கள் பார்த்தோம். அந்த கோயிலோட வீடியோவும் எல்லாமே எடுத்துருக்குறோம். கண்டிப்பாக நெக்ஸ்ட் வீடியோ நாங்கள் அப்டேட் பண்ணுறோம். ஏன் திரும்ப திரும்ப சொல்கிறோம் அப்படின்னா அது வந்து எங்களுக்கு ம மறக்க முடியாத நினைவு அந்த இடம். ஸோ அதனால தான் நான் திரும்ப திரும்ப சொல்கிறேன். ஃபைனலாக வந்து மாமா வந்து வளையலும் போட்டு விட்டார். நான் ஹாப்பியாக வளையலும் போட்டுட்டு வீட்டுக்கு ஹாப்பியாக நாங்கள் கிளம்பி வீட்டுக்கு வந்துட்டு இருந்தோம். சரி சாப்பிட்லான்னு நினச்சி வெளியே, சரி வேண்டாம் கோயிலுக்கு போயிட்டு வெளியே போய் சாப்பிட்ணுன்னு சொல்லிட்டு அத்தை வந்து வீட்டுக்கு போய் சாப்பிட்டுக்கலான்னாங்க. சரி ஓகே அத்தையெல்லாம் அங்கே சாப்பிட்டு போகிறாங்க, நம்ம வீட்டுக்கு வந்து சாப்பிட்டுக்கலாம்னு சொல்லிட்டு நாங்கள் வீட்டுக்கு வந்துட்டோம்.
ஸோ இந்த வளையல் வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும், உங்களுக்கும் பிடிக்கும் அப்படின்னா நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வளையல் எப்படி இருக்குன்னு எனக்கு சொல்லுங்கள். எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. சரி ஓகே, இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்களிருந்து விடைபெறுவது உங்கள் கார்த்தி சரோ.